அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல கோவை மாவட்டம் பேரூர் வட்டம் மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட திருக்குட நன்னீராட்டு பெருவிழா பற்றின தகவலை நம்ம பார்க்கலாம். சிவபெருமான் திருவருளை தலைமேற்கொண்டு குசத்துவசன் உயர்ந்த மருத மரங்கள் அடர்ந்த சாரலை உடைய மருதமலையை அடைந்து குருபரனாகிய குமரக்கடவுளை வழிபாடு செய்து உலகம் வியக்கும்படி புத்திரப்பேறு பெற்றார் என்று பேரூர் புராணம் கூறுகிறது. மேலும் 18 சித்தர்களில் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் இந்த மருதமலை ஆண்டவரை பன்னெடுங்காலம் வழிபட்டு பேறு பெற்றார் என்று கர்ண பரம்பரை செய்தியும் உள்ளது. இத்தனை சிறப்புகளை தன் அகத்தை கொண்ட இந்த மருதமலை திருக்கோயிலானது நிகழும் திருவள்ளுவர் ஆண்டு 2056 மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 21ஆம் தேதி 4/4/2025 வெள்ளிக்கிழமையன்று மிருகசீரிஷ நட்சத்திரமும் வளர்ப்பிறை சப்தமி திதியும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 8:30 மணிக்கு மேல் 9:30 மணிக்குள் ரிஷப லக்னத்தில் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் நாமும் கலந்து கொண்டு மருதமலை ஆண்டவரின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.